வணக்கம் நண்பர்களே. ஆட்டோமொபைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா போட்டி வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ தான் வந்து அந்த கூப் டைப்பில் வரக்கூடிய எஸ்யூவி மாடலை வந்து டாடா நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. கர்வ் அப்படிங்கிற பேரில் அந்த கார் வந்து விற்பனைக்கு வந்துச்சு. இந்த செக்மெண்ட்லேயே இது வந்து புதுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த காரை பற்றி பேசணும் அப்படின்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு காராக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் ஒரு கூப் டைப்பில் வரக்கூடிய எஸ்யூவியாக டாட்டா பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரை விற்பனை கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே அடுத்து வந்து Citroen பார்த்தீங்கன்னா basalt அப்படிங்கிற ஒரு காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது காராக இருக்குது. அதே நேரம் Citroen நிறுவனத்தில் இது வந்து அஞ்சாவது காராக விற்பனைக்கு வந்திருக்கு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா C three, E C three, C three Aircross, C five Aircross இந்த நாலு கார்களை தொடர்ந்து அஞ்சாவதாக வந்து basalt காரை Citroen வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. சிட்ரியானுடைய அந்த ஒரு ப்ரைஸை வந்து கம்மியாக கொடுத்தா அது வந்து ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி basalt காரில் வெற்றி அடையுதா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா கடந்த ஒரு ஒரு வருஷத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா Citroen நிறுவனம் வந்து ஒரு சரிவு வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Citroen பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. மீதி மாதம்லாம் அறநூறு, ஐநூறு, நானூறு இந்த மாதிரி தான் கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நம்ம ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்துக்கிட்டோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு கார்களை மட்டும்தான் விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. கார் வந்து நல்லா இருக்குது, எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து இருக்குது, ப்ரைஸும் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து சர்வீஸ் நெட்ஒர்க்கை இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். மக்களுக்கு வந்து இந்த கார்கள் மேலே நம்பிக்கை வந்து வரணும். ஸோ அதனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சரிவு சரிவில் போயிட்டுருக்கு. basalt வந்து அதை வந்து மாற்றுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் வந்து பார்க்கணும். இந்த பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன், ரெண்டு டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனோட விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமாக பார்த்தீங்கன்னா Citroen வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து அதிகபட்சம் எண்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதினஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இன்னொரு புறம் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வந்திருக்கு. அந்த இன்ஜின் நூற்றி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி தொண்ணூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினில் அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் இன்ஜினில் ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அப்படி இல்லைன்னா ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. டிசைன் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக ஒரு டீசெண்டான ஒரு டிசைனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்து வருது. அதோடு சேர்த்து எல்இடி டிஆர்எல் வந்து வருது. ட்வின் ஸ்லாட்டாக கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து வருது. சர்க்குலர் ஷேப்பில் ஃபாக் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலரில் out side rear view mirror வந்து வருது. பி பில்லர்ஸும் பிளாக் கலரில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளாப் டைப்பில் வந்து டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல் வந்து டிவல் டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்லோப்பிங் ரூஃப் ரயில் வருது. டெயில் லைட்டை பொறுத்த வரைக்கும் wrap around tail லைட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து இருக்குது. கான்ட்ராஸ்டான கலரில் பார்த்தீங்கன்னா ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. ஏழு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. Automatic climate control, second row சீட்டை வந்து ஒரு மூணு ஸ்டெப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வருது. ரியரில் ஏசி வென்ஸ் வருது. ஆறு ஏர்பேக் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோ கனெக்டிவிட்டி ஃபீச்சரும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஏழு கலர் ஆப்ஷன்ஸில் basalt வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மோனோடோனு, ரெண்டு வந்து டியூவல் டோன் கலர் ஆப்ஷனில் விற்பனைக்கு வந்திருக்கு. சி த்ரீ மற்றும் சி த்ரீ ஏர்கிராஸ் இந்த ரெண்டு கார்களும் இருக்கக்கூடிய சேம் பிளாட்ஃபார்மில் தான் பார்த்தீங்கன்னா இந்த basalt காரையும் டிசைன் பண்ணியிருக்காங்க. நானூற்றி எழுபது லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து வரும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒன் எயிட்டி எம்எம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு வந்து சொல்லலாம். பம்பரு அந்த பானட்டோட டிசைன்லாம் வந்து சி த்ரீ ஏர்கிராஸில் இருக்கிறத அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய். ஒரு எட்டு லட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ப்ரைஸ் பாயிண்டில் இது வந்து ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இதற்கு போட்டியாக இருக்கக்கூடிய கர்வ் வந்து அப்படியே இதோட டபுள் ப்ரைஸில் இருக்குது. அதெல்லாம் பதினஞ்சு லட்சத்தில் இருக்கிறப்ப இது வந்து basalt வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் mahindra வும் வந்து விலை கம்மியான ஒரு எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களா. இந்த ஒரு பிளான் அவங்க லிஸ்ட்டிலே கிடையாது. பட் மக்கள்கிட்டேருந்து இந்த ஒரு பர்டிகுலர் காருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால இந்த பிளானை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்களா. mahindra வில் வந்து எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட் கார் வந்து விற்பனையில் இருந்துச்சு. அதை வந்து டிசைன்லாம் வந்து மாற்றி வேறு லெவலில் வந்து கொடுத்து த்ரீ எக்ஸோ அப்படிங்கிற பேரில் ரீசெண்டாக தான் விற்பனை கொண்டு வந்தாங்க. இந்த த்ரீ எக்ஸோ காருக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸோவில் இப்போ வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டே விற்பனை கொண்டு வர போகிறாங்களாம். இப்போவே வந்து டெஸ்டிங்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு காரை டெஸ்ட் பண்ணும்பொழுது புது கார்னா ஃபுல்லாகவே மறைச்சி தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஃபேஸ் லிஃப்ட் மாடல்னா ஃப்ரண்ட் பேக்கை மட்டும் மறைச்சி வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியே இந்த த்ரீ எக்ஸோவில் எலக்ட்ரிக் வரப்போகுது அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கை மட்டும் மறைச்சி வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து இப்போ தான் த்ரீ எக்ஸோ வந்திருக்கு. அதுக்குள்ளே ஃபேஸ் லிஃப்ட்டு விடுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அப்போ வேறு என்னவா இருக்கும்னா எலக்ட்ரிக் வேரியண்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கிரில்லை வந்து ஒரு பாதியளவு வந்து மறைச்சிருக்காங்க. அதனால் வந்து கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸோவில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விற்பனையில் இருக்க எக்ஸ்யூவி ஃபோர் ஹண்ட்ரடை விட கம்மியான விலையில் வந்து விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக இது வந்து அப்படியே நம்ம நெக்ஸானுக்கு வந்து காம்படிட் பண்ணுற மாதிரி வந்து வரப்போகுது. ஏன்னா எக்ஸ்யூவி ஃபோர் ஹண்ட்ரடை விட இந்த கார் வந்து அளவில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.